உத்திரமேரூர் அருகே வயலக்காவூர் கிராமத்தில் செல்லியம்மன் மற்றும் கலிதீர்த்தம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீ மிதி திருவிழாவில் நானூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வயலக்காவூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பழமையான செல்லியம்மன் மற்றும் கலிதீர்த்தம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தீமிதி விழாவையொட்டி ஆலயத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை கொடி ஏற்றப்பட்டு தினமும் அம்மன் பல்வேறு அலங்காரங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதைத் தொடர்ந்து இன்று செல்லியம்மன் ஆலயம் அருகே செய்யாறு ஆற்றில் அம்மன் குடம் அலங்கரித்து விரதம் இருந்த நானூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆற்று மார்க்கமாக கலிதீர்த்தம்மன் ஆலயம் வந்து தீ மிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். தொடர்ந்து அம்மனுக்கு தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த தீ மிதி திருவிழாவில் வயலாக்கவூர் கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.